ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரே நீர் என் கூட இருந்தா எனக்கு ஏன்பா இந்த பிரச்சனை, நீங்க கூட இருந்தீங்கன்னா நான் எப்படி ஆசீர்வாதமா இருப்பேன், எனக்கு ஆசீர்வாதமே இல்லையே, எதை எடுத்தாலும் ஒரு ஆசீர்வாதமா இல்லாத நிலைமையில நான் காணப்படுகிறேனே, நான் பிரயாசப்பட்டதற்குரிய பலன் எனக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். இந்த நாள்ல ஆண்டவர்கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்கீங்களோ அந்த எதிர்பார்ப்பை அவர் செயல்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். மகனே மகளே, நீ இருக்கிற இடத்துல வந்து நான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன். நீ எந்த இடத்துல இருக்கிறாயோ அந்த இடத்துல வந்து நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன் என்று சொல்லுகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தின் பின்பகுதி. என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். எந்த இடத்திலெல்லாம் தேவனுடைய நாமத்தை நீங்கள் பிரஸ்தாபப்படுத்துகிறீர்களோ அந்த இடத்துல தேவன் கடந்து வந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறாராம். அவர் இன்னைக்கு சொல்றாரு, நான் வந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறேன். மகனே மகளே, உன்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ போராட்டங்கள் வழியாக, நிந்தனைகள் வழியாக, அவமானங்கள் வழியாக இந்த நாளில் நீ கடந்து போய் கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே உன்னை பார்த்து சொல்லுகிறார். நான் வாரேன், நான் உன் கூட வந்து உன் குடும்பத்தை கட்ட போறேன், உன் பிள்ளையுடைய வாழ்க்கையை நான் செழிக்க பண்ண போறேன், நான் வந்து உன்னை ஆசீர்வதிக்க போறேன். ஏன் நீ கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறாய்? ஏன் இந்த நாளில் வேதனைப்பட்டு துக்கித்து கொண்டு இருக்கிறாய்? நானே உன் கூட வாரேன், நானே வந்து உன் பிள்ளையுடைய வாழ்க்கையை கட்ட போறேன், உன் குடும்பத்தை கட்ட போறேன், உன் தொழிலை கட்ட போறேன். இந்த நாட்களில் உன்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில பிரிந்து கிடக்கிறதுன்னு சொல்லி நீ அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறாயோ, இந்த நாட்களை தேவனை நீ மகிமைப்படுத்த தொடங்கும் போது அவர் உன்னோடு கூட கடந்து வந்து உன் பிள்ளையுடைய வாழ்க்கையை அவர் செழிக்க பண்ணும்படியாய் கடந்து வருவார். இந்த நாள்ல நீ எதை குறிச்சும் கலங்காத, எதை குறிச்சும் திகைக்காத. உன் பிள்ளையுடைய வாழ்க்கையை அவர் துளிர்க்க பண்ணுகிற தேவன். இந்த நாட்கள ஒரு துளிர்ப்பு உன் பிள்ளையுடைய வாழ்க்கையில கடந்து வரப்போகிறது. உன் வேதனை நீங்கி நீ சுகமாய் இருக்க போகிறாய். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை உன் பிள்ளையுடைய வாழ்க்கையில கொடுத்து தேவன் இந்த நாளிலே கனப்படுத்த போகிறார். கலங்காதீங்க, ஏன்னா அவர் உங்களை வந்து ஆசீர்வச்சா எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? அவர் சொல்றாரு, நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் குடும்பத்துக்குள்ள வந்து ஆசீர்வதிப்பேன், உன் பிள்ளைகளுக்குள்ள வந்து நான் ஆசீர்வதிப்பேன், நீ கைட்டு செய்ற பிரயாசத்தை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. நீ வேதனைப்படுற காரியங்களாம் உன்னை விட்டு விலக்கி அதுலேயும் உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்துவேன்னு சொல்றாரு. பயப்படாதீங்க, கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. அப்பா, நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன். என் அன்பு மகளே மகளே, நீ பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன், நான் வந்து உன்னை ஆசீர்வதிக்க போறேன்னு சொல்லி இன்றைக்கு அருமையான வார்த்தை மூலமா நீர் எங்களோடு பேசின தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகள் என்னென்ன காரியத்தில் ஆண்டவரே ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறார்களோ அந்த இடத்துலலாம் நீர் ஆசீர்வாதத்தை கொடுத்து அவர்களை ஆண்டவரே உயர்ந்த அடைக்கலத்துக்குள்ள நீர் வைக்க போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளில் கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்னு சொன்ன வார்த்தையின்படி இந்த நாட்கள் அப்படியே நீர் அவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்தப்படுவதற்காக எமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.